எனக்கு இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பெரிய கனவுலாம் ஒண்ணு இல்லப்பா ஒரு மாவட்டத்துக்கு மது அருந்தாத புகைப்பிடிக்காத ஒரு நூறு பேர் இருந்தா போதும் இந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்குவேன் நான் ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு உறுதி அளிக்கிறா நான் வளர்க்க ஆறு மாசம் ஆகலாம் பத்து மாசம் ஆகலாம் ஆனா உன்னுடைய உன்னுடைய அண்ணன் ஒரு

தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டால் நாம அந்த கட்சியில போய் சேர்ந்துடலாம் சிறைக்குண்டத்தில் பாட்டி வேலுநாச்சியோட கூட்டம் செய்தி கொண்டு அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான ஒரு ஆள் சொல்லியிருக்காரு அந்த பகுதியில் கூட அரசியல் கட்சியோட முக்கியமான ஆண் கட்சி கூட நடத்தின கலெக்டர் மீட்டிங் வந்து போயிருக்காங்க தெருவில் போட்டு அப்படின்னு சொல்லி அது கட்சி கூட்டம்ல கலெக்டர் மீட்டிங் கூட நடந்தது தாசில்தார்களை ஆராய்களை டிஓக்களை உட்கார வைத்து ஒரு மாவட்ட ஆட்சியர்கள்

எடப்பாடி <Sessizuk> பழனிசாமி <Sessizuk> <Sessizuk> <Sessizuk>

பெரிய ஜி எண்பதாயிரம் பேரை ஒரே நாளில் பண்றான் இப்படி கூட பண்ணி அந்த ஆத்தமல்ல தொடர்பு கிடையாது மனு பார்க்க முடியாது எந்த விதமான அடிப்படை வசதி கிடையாது சிறையில போட்டான் நாளை கொண்ட பத்திரிகையில இவன் சர்வாதியாதி இவன் கருத்து சொல்றதுக்கு என் நிலத்தை காப்பாற்றி எடுக்கிற போடுறான்

புரொச்சியால் எழுதப்பட்டாலோ அதே போல அந்த பொத்தியனோ பாசாவையும் சங்கரா என்ற ஒரு புரட்சியாளர் சங்கரா என்ற ஒரு புரட்சியாளர் பெரிய பெரிய போட்டால் பேசுவொண்ட போட்டான் அந்த அடித்தளத்தில் எழுது பொரியனோ பாசாவடை இப்ராஹிம்தோடே இன்றைக்கி அதிகாரத்தை கைப்பற்றிடுவாங்க இப்ராஹிம்தோடை அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் என்றார் எல் சார் சார்ந்தாவில் நைட்டு காண அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம்

வெடிச்சு செடி தொகுதிக்குடி சிவகங்கை திருப்பத்தூர் எல்லாமே எல்லா தாமரம் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்துவோம் அதனால் நம்முடைய வாக்குச்சாவடியை உறுதிப்படுத்துவோம் வெளியாவோட யார் யாரால நம்ம வாக்குச்சாவடியை நாம் வெற்றி வாக்குச்சாவடியை மாற்றி விட்டாங்க

திமுக இந்த தாக்கா இந்த அதிமுக ஒழுங்கு அது ஒண்ணுதான் நாம் அதை வெறி ஒன்று பேசியோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒவ்வொரு வாக்குச்சாவடி பற்றி அதன் சீமாவின் தரங்களை ஒப்படைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழ்